ஏப்பா இந்த நிலம்லாம் யாருது?
எங்க முதலாளி ஜேகே மேனன் இல்லே?
அவரது இல்லையா?
ஆ உண்டு, இதெல்லாம் அவருடைய நானாக்கும்.
ம். ஓ, என்ன அது வழி மாத்தி கூட்டு போற? ஏதாவது மலையாள சாமிக்கு நரபலி கொடுக்க போறீங்களா?
இல்ல சார் பயப்படண்டா, ഞാൻ അതെല്ലാം ചെയ്യില്ല. സാർ ആൺപിള്ളേരാണേ.
அது வேற சந்தேகமா?
ഓ ഓ
யோ, எதுக்கு நிறுத்தின? என்ன
എന്റെ ചിന്നമ്മയാണ് നിങ്ങളെ കൂട്ടിട്ട് വര சொன்னது. இதுക്കൊന്നും കൂലി കൊടുക്കണ്ട.
என்ன மறுபடியும் நடிக்கிறது கை குறுக்குறதா? யோ வண்டியடியா.
ഏയ്, இந்த பார்சல் அனுப்பணும். ஆபீஸ் வந்து அப்பா கொன்னு കളയും. അതാ വണ്ടിക്കാർക്കിட்ட പറഞ്ഞത്.
ஆஹா, இந்த 4 நாள் பார்சல் அனுப்புறதுலாம் எங்க வேலை இல்லை, புரியுதா? உனக்கு எங்க புரிய போகுது? இந்த இத்தினூண்டு பார்சல்லாம் போஸ்ட் பாக்ஸ்ல போடணும். லாரி சர்வீஸ்ல அனுப்பணும்னா பார்சல்லாம் பெருசு பெருசா இருக்கணும். இந்த எலி குஞ்சு பார்சல்லாம் நாங்க எடுத்து போக மாட்டோம். வண்டி அடியா. இந்த பார், பார்சல் அனுப்பணுன்றதுக்காக உங்க அப்பா கிட்ட சொல்லி ஆளு கீழே வச்சு அடிச்சேன் குடல உருவி மாலை போட்டுருவேன். யோ இந்த பார், நான் தனியா இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. நல்லா பீமசேன மாதிரி ரெண்டு அண்ணன் என் கூட இருக்கிறான். சேர்ந்து மோதனம் உங்க அப்பா புதஞ்சிருவாரு. யோ வண்டி அடிய ஓடில. யோ
അടേയപ്പാ, என்ன ഇയാള് പടപടന്ന് പറഞ്ഞിട്ട് പോയി. പുരിഞ്ചതാ? കുറച്ചു കുറച്ച് മനസ്സിലായി. എനിക്ക് പറയണ തോന്നിച്ച്. എങ്ക അയാള് പറയാൻ വിട്ടാലല്ലേ?
யோ, இதை மேஜை மேல தான் வைக்கிறதா? உள்ள இருந்து வையா.
நீ போய்க்கோ. சின்னப்பாண்டி, தமிழ்நாடு.
என்ன இது, பாஞ்சாலி புடவை மாதிரி உரு உரு வந்துகிட்டே இருக்கு. செருப்பா? துண்டு கிண்டு இருக்குமோ? நல்லா ஊதி நல்லாக்கா. என்ன லாரி ரூட்டு மாதிரி போகுது?
കുടം തെന്നി വീണതാ.
பிடி தவறுனா குடம் கீழே விழணும்னு எங்களுக்கு 3ஆம் கிளாஸே சொல்லி கொடுத்துருக்காங்க.
മലയാളം അറിയില്ലേ?
தமிழ் தெரியுமா உனக்கு?
ஏய் தமிழா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உன்னை நான் விடமாட்டேன்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 13 காணுமே. இங்க இருக்கா? 13 14 15. வணக்கம், வாங்க போஸ்ட்.
அண்ணே, இந்த போஸ்ட்ல இருக்கிறதே வேஸ்ட். என்ன
என்ன சலித்துக்கிறீங்க?
வேற ஒண்ணும் இல்லண்ணே, நீங்களும் ஒரு தமிழன், நானும் ஒரு தமிழன்.
அதனால என்ன
இல்ல, நேர்மையா ஒழுக்கமா இருக்கணும்னு நினைக்கிற எனக்கு எப்பவுமே பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
வேற ஒண்ணும் இல்ல, ஒரு 300 ரூபாய் கடனா கொடுத்தா உதவியா இருக்கும்.
ஓ, இப்பதானே சரக்கு வாங்க கொடுத்து அனுப்பிச்சேன்.
நீங்க மனசு வச்சா கொடுக்கலாம் அண்ணே.
மனசு இருக்கு, பணம் இல்லையே.
அண்ணே, நீங்க அப்படி சொல்லப்படாது.
நீங்க அப்படி கேட்கக்கூடாது.
நமக்குள்ள ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாமா? உங்களுக்கு ஒரு 300 ரூபாய் மணி ஆர்டர் வந்திருக்கு.
பேனாவை கொடும்.
இந்தாரும் கையெழுத்து போடும். என்ன பாக்குறீங்க?
பணத்தை வாங்காம கையெழுத்து போட்டதா என் சரித்திரத்திலே கிடையாது.
அதுதானே எனக்கும் பிரச்சனை. நான் கையெழுத்து வாங்காம பணம் கொடுத்ததா சரித்திரமே கிடையாது.
பெரிய காந்தி நேரு, உனக்கு ஒரு சரித்திரம் தரித்திரம். என்னைக்கு பணத்தை கொடுத்துருக்க நீ?
கையெழுத்த போடும்.
மாட்டேன்.
என் பேனாவை கொடும். இப்ப கடைசியா கேக்குறேன், இதுல ஒரு கையெழுத்து போட போறீரா இல்லையா?
நானும் கடைசியா சொல்றேன், பணத்தை கொடும், கையெழுத்து போடுறேன்.
பொல்லாத காந்தி நேரு கையெழுத்து வர்றது, உன் கையெழுத்த நானே போட்டு போறேன். பேப்பரை குடியா. இந்த அப்படி ரெசிப்ட விலகு, வழி விடு. நீ வேஸ்ட், நீ வேஸ்ட்.
உன்னைத்தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும்.
என்ன விஷயம்?
காலையில மேன முதலாளி பார்த்தேன். கல்யாணம் என்னமோ அவசரமா வந்துருச்சு. சாந்தி முகூர்த்தம் நல்லபடியா நடக்கணும் இல்லையா? வளர்பிறையில ரேவதி நட்சத்திரத்துல நாள் பார்த்துக்கிட்டு இருக்காராம்.
நாளெல்லாம் இருக்கட்டையா, சாந்தி முகூர்த்தம் நடக்கணும்னா முதல்ல மனசாந்தி இருக்கணும்.
இவ்வளவு பயப்படுற நீ அடுத்த ராத்திரில அந்த பொண்ணை குதிரை வண்டியில எப்படி ஏத்திட்டு போன?
என்னய்யா பண்றது? என்ன நம்பி அந்த பொண்ணு நடுராத்திரில வந்துருச்சு, திருப்பி அனுப்ப முடியுமா? ஆனா என் குடும்பத்தை நினைச்சாதான் என் பயமா இருக்குது. என்ன நடுராத்திரில துண்டு துண்டா வெட்டி போட்டுருவானுங்களே.
சின்னபாண்டி, இந்தாப்பா, இது உன் டிரான்ஸ்பர் ஆர்டர். உன் சொந்த ஊருக்கே மாத்தியாச்சு.
ஐயோ,
என்ன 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 என்னாச்சு தம்பி?
சந்தோஷத்துல நெஞ்சே நின்னு போச்சு.
ஏய் வரட்டா?
உன்னை யாரு இப்ப இருக்கு சொன்னது? போயா.
ஏய்
இப்ப என்ன பண்ண போற? பவளத்தை விட்டுட்டு ஊர்ல போயும் இருக்க முடியாது. மேனன் கூடவே வந்து உதப்பாரு.
நான் என்னதான் பண்றது?
எனக்கு ஒரு யோசனை தோணுது, சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே?
எப்ப நினைச்சேன் சொல்லு.
உங்க வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வேணும்னு உங்க அம்மா கேட்டாங்கன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
பவளத்தை உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா கூட்டு போங்க.
தாலி கட்டின பொண்டாட்டியே வேலைக்காரியா கூட்டின்னு போறதா? நீ சொல்ற தலையை சுத்திட்டியா?
உனக்கு தலை மட்டும் தானே சுத்துது, உடம்பே நடுங்குது. ஆமா, பவளம் உங்க வீட்டுக்கு வேலைக்காரியா வர சம்மதிப்பாளா?
உன்னை வேலைக்காரியா கூட்டு போக நான் சம்மதிக்கவே மாட்டேன். கொஞ்ச நாள் பொறுத்துக்க, இதுக்கு ஒரு வழி பண்ணிட்டு உன்னை நானே வந்து கூட்டு போறேன். என்ன?
உங்க வீட்டுக்கு നിങ്ങൾ മാത്രം പോവാന്ന് പറയാൻ എന്നെ ഇവിടെ കൂട്ടിട്ട് വന്നീங்களா? உங்களை விட்டு ഞാൻ തനിയായിരിക്കില്ല.
இங்க பாருமா, நான் உன்னை இங்க விட்டுட்டு போனா உங்க அப்பா சத்தம் போடுவாரு, கூட்டிட்டு போனா எங்க அம்மா சத்தம் போடுவாங்க. நான் என்ன பண்ணுவேன்? பத்தாத்துக்கு இந்த டிரான்ஸ்ஃபர் வேற.
നിങ്ങൾ പോയ തിരുമ്പി വരുവീங்கன்னு എന്താ നിശ്ചയം?
பவளம், நான் என்ன
വേണ്ടാങ്ക, உங்களுக்கு ഞാൻ വേലക്കാരി ഇല്ലയേ, താലി കെട്ടിയ പൊണ്ടാട്ടി. ഞാൻ കാരണല്ലേ உங்களுக்கு இவ்வளவு கஷ்டம். എന്ത് കഷ്ടം വന്നാലും ഞാൻ താங்கிக்கிறேன்.
எந்த கஷ்டத்தையும் தாங்கிக்கிறது தான் பொண்டாட்டி. உன்னை வேலைக்காரியா கூட்டு போறதுக்கு என் மனசு கேட்காது. வர்றதுன்னு முடிவு பண்ணிட்டேன். நான் சொன்னா கேட்க போறேன். வேலைக்காரியா நடிக்கணும், ரெடி ஆகி.
ஒன்னும் ஆகாது, தைரியமா இருங்க.
யோ
എന്റെ കുഞ്ചു മോളെ, എന്താ നീ കരയുന്നത്? അച്ഛനുണ്ടല്ലോ മോളെ. നീ ഇഷ്ടപ്പെട്ടവനെയാണ് കല്യാണം കഴിച്ചത്. ഇവിടെ റാണി മാതി വാഴ്ന്നത്, അവിടെ മഹാറാണിയായിട്ട് വാഴും, മകരാശിയായിട്ടിരിക്കും. എന്റെ ആശീർവാദം. ശരിയോ എന്റെ ചെല്ല മോളല്ലേ? ആ എടോ നാരായണ, ഇവിടെ വാ.
முதலாளி.
എന്റെ മോളോட മുഖം മാറി അയാളത് കരയുന്നത് കണ്ട് എൻ മനസ്സെല്ലാം മാറി. ഞാനും മാപ്പിളയോട് തമിഴ്നാட்டுക്ക് വരും.
நாராயணா, ஐயோ ஐயோ,
தம்பி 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 தம்பி, கையாடு.
அப்படிங்கிற.
ആ എടോ നാരായണ, ഇവിടെ വാ. എന്റെ മോളെ ഞാൻ വളരെ ചെല്ലമായിട്ട് വളർത്ത്. ആ വീട്ടിലെ അവളെ നന്നായിട്ട് ഗവനിക്കുമാ?
என்ன முதலாளி இப்படி சின்ன பிள்ளை மாதிரி பேசுறீங்க? பவளத்தை அவங்க வீட்டுல ஓஹோன்னு வச்சுக்குவாங்க.
ആ
വിഷമിക്കില്ലേ മോളെ?
ஏய் அனுப்பு
ആ മോളെ, മാപ്പിള വിളിക്കുന്നു. പോ പോ.
வா.
ഞാൻ പറഞ്ഞത് മനസ്സിലായോ? ഓ, സമ്മന്തി അழைപ്പോ അങ്ങനെ ഒരു മര്യാദ ഉണ്ടോ?
ஆ ஆ
പിന്നെ മേളത്താളം ചണ്ടയെല്ലാം ഉണ്ടല്ലോ.
ஆ.
അപ്പോൾ ഞാൻ വരും. ഇപ്പൊ പൊണ്ണു മാപ്പിളെ അഴിച്ചിട്ട് നീ പോയിക്കോ.
அப்பனே ஞான பண்ணிதா
അതാരാ?
ஒப்பேன் வா.
இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். எந்த தைரியத்தோட நீ இதை செஞ்ச?
இந்த மாதிரி ஒரு காரியம் செஞ்சுட்டு வந்ததுக்கு நீ தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கலாம்.
என்ன ஏமாந்தவன் நினைச்சியா? வரும்போதே தெரியும் இந்த மாதிரி ஏதாவது செய்வேன்னு.
இனிமே தோட்டத்து பக்கமே வரமாட்டேம்மா. சின்ன பண்டி, என்னை விட்டு பயமா இருக்கு.
ஒன்னும் பயப்படாதீங்க, நான் இருக்கேன். முருகா, முதல்ல என்ன காப்பாத்து.
ஹாய் சின்ன பாண்டி அம்மா குடு.
என்னம்மா இதெல்லாம்?
நான் தப்பு பண்ண உங்களை மன்னிக்க மாட்டேன். என் கண் முன்னாடி நிக்காதீங்க, போங்கடா.
போடா. அம்மா, நம்ம வீட்டுக்கு ஒரு நல்ல வேலைக்காரி அமையாம நீ ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தல்லம்மா, அதான் கொல்லத்துல இருந்து வரும்போது ஒரு பொண்ணை கூட்டு வந்திருக்கேன். அவ எப்பவும் நம்ம வீட்லயே இருப்பாம்மா.
எங்கடா அவ? உன் பேர் என்ன?
பவிழம்.
என்ன ஜாதி?
அம்மா, அந்த பொண்ணு மலையாள பொண்ணு, இப்பதான் வந்திருக்கு. கொஞ்சம் கொஞ்சமா தமிழ் கத்துக்கான்.
ஓ, நீங்க அவளுக்கு?
யான் உன்னிகிருஷ்ணன், ഈ കുട്ടിയോட അച്ഛൻ அப்பா. எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் அறியும்.
எங்கெல்லாமோ போயிட்டு வந்திருக்கா. திருஷ்டி கழியட்டும். என்னடா விலகி நிக்கிற?
இல்ல, கற்பூரம் காத்துல அலைஞ்சிரும், அதான்.
நீ உள்ள போ. மாசத்துக்கு 100 ரூபாய் சம்பளம், வருஷத்துக்கு 2 புடவை, இங்கேயே சாப்பிட்டுக்கலாம். என்னால இவ்வளவுதான் முடியும்.
உங்க இஷ்டமா.
இப்பெல்லாம் என்னால வேலை செய்ய முடியறது இல்ல. இவதான் எல்லா வேலையும் செய்யணும். ஆமா, இவளுக்கு சமைக்க தெரியுமா?
கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். இனிமே அவளுக்கு எல்லாமே நீங்க தான்மா.
இருந்தாலும் சமையல் கட்டல நானும் கூட மாட ஒத்தாசையா இருப்பேன்.
என்னம்மா வாழ்ந்த பொண்ணு இப்படி தரையில் வச்சு சாப்பாடு போடுறாங்களே. நீ அவன் சம்சாரம் நான் சொல்லிடவா? என்ன ஆகும்? என்ன ஆனாலும் சரி, நான் பாத்துக்கிறேம்மா.
அம்மா.
என்னடா?
கொல்லத்துல ஒரு நல்ல குடும்பத்துல வேலை பார்த்த பொண்ணு உனக்கு உதவியா இருக்கட்டும்னு கூட்டு வந்தேன். அந்த பொண்ணை உள்ள வச்சு சாப்பாடு போடலாமே.
எனக்கும் பயமா இருக்கு.
எதுக்குமா?
பொண்ணு வேற பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கா.
அதுக்கு எதுக்கு பயம்?
நீ சின்ன பையன், உனக்கு அதை பத்தி ஒண்ணும் தெரியாது.
ஆமா, நான் சின்ன பையன், எனக்கு ஒன்றும் தெரியாது. டீ கடை, என்னால உனக்கு ரொம்ப கஷ்டம், அதனால எதனா என் மேல கோவமா?
எனக்கு ஒண்ணும் இல்லப்பா, நான் போட்ட கோமாளி வேஷத்தை சரியா செஞ்சுட்டேன். இனிமே நீ போடுற வேஷம் கோமாளித்தனமா இடக்கூடாது.
அதான் டீ கடை, ஒரு நல்ல டைம் எதிர்பார்த்துக்கிறேன்.
ஆ ஆ
அப்படி ஒரு டைம் அமைஞ்சுன்னு வச்சுக்க, எல்லா உண்மையும் சொல்லிட்டு தப்பிச்சுக்கலாம்னு ஒரு நம்பிக்கை தான்.
அது சரி. பவளம் பணக்கார மேனன் மகளா இருந்தாலும் உங்க வீட்டுல வந்து 10 பாத்திரம் தேய்ச்சி வேலைக்காரியா இருக்கணும்னு ஜாதகத்துல இருக்க. ஆனா உன் ஜாதகம் மேனங்கிட்ட என்ன ஆகுமோ ஏதாகுமோ பயமா இருக்க.
ஆமாயா, அந்த அளவு ஒரு நொடலொட்ட திடுதிப்புன்னு அருவாளோட வந்து நிப்பான். நீ கொஞ்சம் அமுத்தி வை. பஸ்
ஆ.
யாரு? சின்ன பாண்டியா?
சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குல்ல? ஐயோ.
ஓடுறியா? அதிர்ஷ்ட தேவதை பூங்குளத்திலையும் என்ன வரவேற்குது.